கண்மூடித்தனமாக எதிர்க்காதீங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்போது நடைமுறைக்கு வரும்? nirmala seetharaman பதில். ஒரே நாடு ஒரே தேர்தல் வரும் இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் நடைமுறைக்கு வரும் என்று மத்திய அமைச்சர் nirmala seetharaman தெரிவித்துள்ளார். chennai யில் தனியார் கல்லூரி நிகழ்ச்சியில் பேசிய அவர் இவ்வாறு கூறியுள்ளார். நமது நாட்டில் நாடாளுமன்றம் மற்றும் மாநில சட்டப்பேரவைகளுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை தேர்தல் நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு சட்டமன்றத்தின் பதவிக்காலம் காலாவதியாகும் காலத்திற்கு ஏற்ப தேர்தல் நடைபெறுகிறது. அதேபோல நாடாளுமன்றத்தின் பதவிக்காலம் முடியும் போது தேர்தல் நடத்தப்படுகிறது. மாநில சட்டப்பேரவையின் பதவிக்காலம் ஒரே மாதிரியாக முடிவு பெறுவதும் இல்லை. அதோடு சேர்த்து இதனால் அடிக்கடி தேர்தல் நடைபெறுவதால் மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்த முடியவில்லை என கூறி மத்தியில் ஆளும் பாஜக அரசு நாடு முழுவதும் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை செயல்படுத்த முனைப்பு காட்டி வருகிறது. ஆனால் இது நடைமுறையில் சாத்தியமற்றது, நாட்டின் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்று எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தும் வருகின்றன. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்ய முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. இந்த குழு அளித்த பரிந்துரைகளுக்கு மத்திய கேபினட் ஒப்புதலும் அளித்துள்ளது. விரைவில் இதற்கான மசோதா தயாரிக்கப்பட்டு ஒரே நாடு ஒரே தேர்தலை அமல்படுத்துவதில் மத்திய அரசு தீவிரம் காட்டியும் வருகிறது. இந்நிலையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்போது அமலுக்கு வர வாய்ப்புள்ளது என்பது பற்றி மத்திய அமைச்சர் nirmala seetharaman பேசியுள்ளார். chennai யில் உள்ள தனியார் பல்கலைக்கழக விழாவில் பேசிய nirmala seetharaman, ஒரே நாடு ஒரே தேர்தல் வரும் இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நடைமுறைக்கு வரும் என்றும் தெரிவித்தார். இது தொடர்பாக nirmala seetharaman கூறியதாவது: ஒரே நாடு ஒரே தேர்தலால் நாட்டிற்கு நன்மைதான். நாட்டின் வளர்ச்சி தடைபடாமல் இருக்கும், வளர்ச்சி ஏற்படும். ஒரே நாடு ஒரே தேர்தலை கண்மூடித்தனமாக எதிர்க்க வேண்டாம். நாட்டின் வளர்ச்சி நலன்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான நடைமுறையை வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் ஜனாதிபதி மேற்கொள்வார். தொடர்ந்து செயலாக்கம் செய்யப்பட்டு நடைமுறைக்கு வரும். இதற்கு எப்படியும் இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு வரை காலம் எடுக்கும். ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து பொய்யுரைகளை பரப்புபவர்களுக்கு இது எடுத்து சொல்லுங்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
श्रेयस भाई, ये श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई यहाँ पे, श्रेयस भाई एक लोग,
श्रेयस, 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 श्रेयस भाई, अरे हटना भाई, वहाँ हिला मत भाई, हिला मत।
श्रेयस, श्रेयस भाई,
भाई, भाई, भाई, भाई,
श्रेयस भाई,
thank you sir, thank you.